கார் ஓட்டி பழகிய 2 சிறுவர்கள் விபத்தில் பலியாகி இருக்கின்றனர். நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் அருகே கார் ஓட்டி பழகிய 2 சிறுவர்கள் விபத்தில் உயிரிழந்திருக்கின்றனர். இது தொடர்பான முழுமையான விவரங்களை செய்தியாளர் ஸ்ரீதர் வழங்க கேட்போம். ஸ்ரீதர், வணக்கம். இந்த விபத்து தொடர்பான விவரங்களை பதிவு பண்ணலாம்.
நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் கபிலர்மலை அடுத்த பெரிய மருதூர் ஐயம்பாளையம் கிராமத்தைச் சேர்ந்தவர் ரமேஷ். இவரது மகன் சுதர்சனன் வயது 14. இதே பகுதியைச் சேர்ந்த ராமசாமி என்பவரது மகன் லோகேஷ் வயது 17 ஆகிய இருவரும் லோகேஷின் தந்தை ராமசாமியின் ஆம்னி வேனை எடுத்துக்கொண்டு நேற்று இரவு 11 மணிக்கு கபிலர்மலை பரமத்தி சாலையில் சுதர்சனன் லோகேஷ் ஆகிய இருவரும் ஆம்னி வேன் ஓட்டி பழகியதாக தெரிகிறது. ஆம்னி வேனை சுதர்சனம் ஓட்டிய நிலையில் பரமத்தியில் இருந்து ஈரோடு நோக்கி சென்று கொண்டிருந்த பார்ச்சனூர் காரை இருக்குரை சேர்ந்த விக்னேஷ் என்பவர் ஓட்டி வந்தார். அப்போது சாலையின் குறுக்கே வந்த ஆம்னி வேன் மீது பார்ச்சனூர் கார் பயங்கரமாக மோதி விபத்துக்குள்ளானது. இதில் ஆம்னி வேன் சுக்குநூறாக நொறுங்கி அதில் இருந்த சுதர்சனன் லோகேஷ் ஆகிய இரு சிறுவர்கள் சம்பவ இடத்திலே உடல் நசுங்கி பரிதாபமாக உயிரிழந்தனர். இந்த தகவல் அறிந்த ஜேடர்பாளையம் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து உயிரிழந்த இரு சிறுவர்களின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக பரமத்தி வேலூரில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இந்த விபத்து குறித்து வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். கபிலர் மலையில் இரவு நேரத்தில் வாகனம் ஓட்டி பழகும் போது விபத்து ஏற்பட்டு இரு சிறுவர்கள் உயிரிழந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி ஸ்ரீதர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.